இங்கே பாருங்கள், என்னுடைய டெரஸ் கார்டனில் மல்லிப்பூ நிறைய மொட்டுக்களோடு நீங்கள் டே டைமில் பார்த்துருப்பீங்க. இந்த நைட் வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்றதை காட்டுறதுக்கு தான் இதை நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், குட்டி குட்டியாக ஒயிட், ப்யூர் ஒயிட் சூப்பராக இருக்குது. நிறைய மொட்டுக்களோடு இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரோ ஃபுல்லாகவே அவ்வளோ வாசமாக இருக்குது. ஸோ பறித்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த ஃப்ளாஷ் லைட் இல்லைன்னா தெரியாது, அதனால தான் நான் என்ன பண்ணேன், இப்போது இந்த லைட் போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது மல்லி. அப்படியே பறிக்கும் போதே ரொம்ப சாஃப்டாக நல்ல வாசனையாக இருக்குது பூ. ஸோ ரூம் ஃபுல்லாக வந்து ஒரு நாள் நமக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸோ ஸ்மெல்லோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு 4 மல்லி செடி வச்சிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே நல்லா பூத்துருக்கு. ஒரு கை ஃபுல்லாகிடுச்சு. ரொம்ப சூப்பரான ரேராக தான் நான் எப்போவுமே வந்து நைட் டைமில் மேலே மாடிக்கு வருவேன். டே டைமில் வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வாட்டரிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுனால நைட் டைமில் வந்தேன். சரி, இப்போ வாட்டரிங் பண்ணிவிட்டு போயிட்டேன்னா சம்டைம்ஸ் என்னென்னா கிளைமேட் பார்த்துட்டு தான் வாட்டரிங் பண்ணுவேன். இப்போல்லாம் வந்து நைட்டில் மழை பெய்யுது இல்லையா, ஸோ அப்புறம் நம்ம தண்ணி விட்டதும் அதுக்கப்புறம் மழையும் பெஞ்சதுன்னா வேஸ்ட்டாக போயிடும். பட் வந்து க்ளவுட் வந்து கிளியர்ஸ் க்ளவுடாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட்டு அவ்வளோ மழை பெய்யாது. ரேராக தான் நான் எப்போவுமே வந்து நைட் டைமில் மேலே மாடிக்கு வருவேன். டே டைமில் வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வாட்டரிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுனால நைட் டைமில் வந்தேன். சரி, இப்போ வாட்டரிங் பண்ணிவிட்டு போயிட்டேன்னா சம்டைம்ஸ் என்னென்னா கிளைமேட் பார்த்துட்டு தான் வாட்டரிங் பண்ணுவேன். இப்போல்லாம் வந்து நைட்டில் மழை பெய்யுது இல்லையா, ஸோ அப்புறம் நம்ம தண்ணி விட்டதும் அதுக்கப்புறம் மழையும் பெஞ்சதுன்னா வேஸ்ட்டாக போயிடும். பட் வந்து க்ளவுட் வந்து கிளியர்ஸ் க்ளவுடாக இருக்குது. ஸோ இன்றைக்கி.